இந்த ராசி மற்றவங்களுக்காக போராடுங்க, நல்லது நடக்கணும், நல்ல விஷயம், அவ்வளோ ஆசிரியர் தன்மை உண்டு. இந்த காலகட்டத்தில் முதல்ல உங்கள் ராசி அதிபதி உச்சம் பெறுவதால் ஃபஸ்ட்டு நல்ல விஷயம், உங்களை வேலை செய்கிற இடத்துல ஆண் பெண் ரெண்டு பேரும் மேத்துக்குமே இந்த காலத்தில் உத்தியோகம் புருஷ லட்சணம்லாம் கிடையாது, உத்தியோகம் மனுஷ லட்சணம் தான். ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க. ஆண் பெண் இருவருக்குமே எதிரியாக இப்போ உங்களுக்கு யார் இருப்பாங்க? வீட்டை விட்டு வெளியே வந்தால் ஹாப்பினஸ், ஒரு நாலேஜபிளாக இருக்கும். வீட்டில் இருந்தால் எமோஷ்னலாக இருக்கும், வீடு சம்மந்தப்பட்ட சிந்தனைகளாக இருக்கும், நெக்ஸ்ட்டாக வேலைகள் இருக்கும். அப்போ வெளியே வந்து மாணவர்கள் படிக்க இருப்பாங்க. ஆனால் இது அப்படியே ஆப்போசிட். இப்போ குறிப்பாக உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி நல்ல நல்ல ஸ்தானத்தில் ஏதோ ஒரு வகையில் லாபம் வந்துடும். இப்போ தொழிலில் என்ன தான் சார் பண்ணலாம் லாபம் வர தொழில் சம்மந்தப்பட்டது வருவதற்காக இப்போ உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சியில் VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான குரு அதிசார பயிற்சி யோக பலன்கள். ஒரு கிரகம் அதிசாரம் பெறுறதுனாலே டபுள் ப்ரமோஷன் கொடுக்குற ஜாதகம் கிரகம்னு அர்த்தம். ஒரு கிரகம் இவ்வளோ தான் போக முடியும், அதை தாண்டி பயணிக்குதுன்னா அப்போ அந்த காலத்தில் ஏதோ ஒரு வேக விஷயத்தை வேகப்படுத்த வருகிறது, அது கொடுக்கின்ற பலனும் வேகமாக இருக்கும். அதான் குயிக்காக நடக்கிற விஷயங்கள் அனைத்தும் இந்த காலகட்டமே. அதான் தனுசு ராசிக்கு எப்படின்னு பார்ப்போம். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி, உங்கள் ராசிக்கு அதிபதி உங்களுக்கு அந்த விளைவை கொடுக்காம இருப்பாரா? அதை பற்றி பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லவை எல்லாம் உங்களுக்கு வந்தடைய முதல்ல வாழ்த்துக்கள்ங்க. குரு உங்கள் ராசி அதிபதி மற்றும் நாலாம் அதிபதியான குரு உச்சம் பெறும் காலகட்டம். இந்த குரு உச்சம் பெறும்போது ஃபஸ்ட்டு நடக்கிற விஷயம் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, தன்னம்பிக்கை அதிகம். இங்கே ஒரு பரிவர்த்தனை யோகம் வேலை செய்யும். பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் பலம் பெறும்னு அர்த்தம். உங்கள் ராசியில் இருக்க சந்திரனும் அங்கே இருக்கிற குருவும் பரிவர்த்தனை பெறுகின்ற காலகட்டம். பரிவர்த்தனை யோகம் பெற்றவங்க பார்த்திங்கன்னா எப்படி தான் கீழே விழுந்தா மேலே வந்துடுவாங்க. அப்போ இந்த நேரத்தில் ஒரு சின்ன ஒரு ட்ராவல், ஒரு இட மாற்றத்தை கொடுக்கும். வாய்ப்பு இருந்தவங்களை பயன்படுத்திக்கங்க. நிறைய பேர் ட்ரான்ஸ்ஃபர், கவர்மெண்ட் ஜாப் நிறைய ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், நிறைய வாய்ப்புகள் உண்டு. சரி, பொதுவாக பார்ப்போம். இந்த தனுசு ராசிக்கு ஃபஸ்ட்டு விஷயமே நாலேஜபிளான ராசி, அறிவு சார்ந்தது. இவங்களுக்கு நிறைய பார்த்திங்கன்னா இந்த பேங்க் எம்ப்ளாயி, ஆசிரியர், நகை கடைக்காரங்க, அப்போ ஒரு ஒயிட் காலர் ஜாப் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். எதையும் யோசித்து நிறுத்தி நிதானமாக பேசக்கூடியது. இந்த ராசி பொறுமை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் அந்த பொறுமையை மற்றவங்க சோதிக்காத வரைக்கும் தான் இது பொறுமையாக இருக்கும். பொறுமையை சோதிச்சிட்டா இதோட பலாபலனே வேறு. இந்த ராசி மற்றவங்களுக்காக போராடுங்க, நல்லது நடக்கணும், நல்ல விஷயம், அவ்வளோ ஆசிரியர் தன்மை உண்டு. இந்த காலகட்டத்தில் முதல்ல உங்கள் ராசி அதிபதி உச்சம் பெறுவதால் ஃபஸ்ட்டு நல்ல விஷயம், குடும்பத்தில் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய மாறுதல் உண்டு. குடும்ப ரீதியாக பொருள் பணம் சேர்க்கைகள் உண்டு. குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சிகள் ஏற்படும். ஏற்பட்ட மனக்கசப்புகள் குறையும். குடும்பத்தில் நிறைய வித வித சின்ன சின்ன பிரிவுகள் இருந்தது சில காலமாக. ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கும், என்ன இது என்ன பண்ணுறது, அது குழந்தைய நினச்சி பயமும், குழந்தை இப்படி இருக்கான், குழந்தை சம்மந்தப்பட்டது. ஒரு சிலர் குழந்தை இல்லை, மிஸ்கரேஜ் ஆச்சு, இப்படி. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கடனை நினைத்து, ஏன்னா எல்லாமே குருவோட அம்சம். சார் பெரும் பணம் கடனாக இருக்குது, அடைச்சி வந்துருவேணா, கால சூழ்நிலை இப்படி இருக்கே சார், எப்போ சார் இது நடக்கும், சொத்தை விற்றுருவானா இல்லை மெயின்டைன் பண்ணிடுவானா, இப்படிலாம் இருந்தது. அது தொழில் ரீதியாக ஒரு சில ஆரம்பிக்கும் போது என்னென்னா, அடகு வைத்து கடன் வாங்கி பண்ணிடலாமா இல்லை கூட்டாக தனித்தான், அதெல்லாம் தெளிவாக பேசிடுவோம். முதல்ல உங்களுக்கு வேலையை பற்றி பேசுவோம். வேலை என்ற இடத்தில் மிகப்பெரிய யோகங்க. வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா இத்தனை நாள் திடீர்னு ஒரு யோகம் அப்லிஃப்ட் கிடைக்கும். அந்த வேலை என்ன ஆகும்னா ஒரு மிகப்பெரிய மாறுதல் உண்டாகும். லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டாக இருக்க போகுது. வேலையில் ப்ராஜெக்ட் மாறுறது இந்த மாதிரி நடக்க வாய்ப்புண்டு. ஒரு சிலருக்கு அந்த அந்த இடமே ரொம்ப செட்டான மாதிரி இருக்கும். இருந்தாலும் நான் சொல்வேன், புதுசாக படிக்கிற அம்சம் இருக்குது, படிங்க, அப் அப்கிரேட் பண்ணிக்கோங்க. இதை விட பெட்டராக ஒரு ரெண்டு மூணு இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கோங்க. சேர்றீங்க சேரலைங்கிறது வேறு, ஆனால் அட்டன் பண்ணி பாருங்கள், ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் அது இருக்கும். ஏன்னால் உங்களுக்கு பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு பண வருவாய் உண்டு. அப்போ இந்த இப்போ நம்ம பண்ணுற இந்த விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவதுல ஒரு விதையாக இருக்கும். பொதுவாக வெள்ளிக்கிழமை அன்று அம்பாள் வழிபாடெல்லாம் பண்ணும் பொழுது இந்த ராசிக்கு வேலை ரீதியாக இருக்கிற அத்தனை விஷயங்களும் நடக்கும். தடைகள் விலகும். உங்களை வேலை செய்கிற இடத்துல ஆண் பெண் ரெண்டு பேரும் மேத்துக்குமே இந்த காலத்தில் உத்தியோகம் புருஷ லட்சணம்லாம் கிடையாது, உத்தியோகம் மனுஷ லட்சணம் தான். ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க. ஆண் பெண் இருவருக்குமே எதிரியாக இப்போ உங்களுக்கு யார் இருப்பாங்கன்னா அங்கே ஒரு பெண்ணாக இருப்பாங்க. அப்போ அங்கே இருக்கிற ஒரு பெண்களை உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க வாய்ப்புண்டு. உங்கள் சீக்கிரட்டை வெளியே சொல்ல வேண்டாம், பார்த்துக்கங்க. இப்போ சார் இடம் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, ப்ராப்பர்ட்டி ரீதியாக ஒன்று இருக்குது. ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை சீர்திருத்தம் பண்ணி சக்ஸஸ் பண்ணுற வாய்ப்பு. ஆல்ரெடி அங்கே சனி இருக்குது, அது குரு பார்வை, மூணாம் இடம் டாக்குமெண்ட்டு, மூணாம் அதிபதி வரும், ரெண்டு மூணு குறிவர் நாள். அப்போ ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு பண வருவாய் உண்டு. ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயங்களும் சக்ஸஸ் ஆகும். பட் நம்ம ஜாதக ரீதியாக உங்கள் ராசிக்கு லக்ன ரீதியாகவும் பார்க்கணும் ரியல் எஸ்டேட் யோகமானு. ஆனால் கோச்சார ரீதியாக பணம், செல்வம், செழிப்பு சேர்க்கிற மாதிரி இடம் சம்மந்தப்பட்ட அத்தனைக்கும் தீர்வு காண்ற மாதிரி இருக்குது. இது நிறைய ப்ராப்ளம் சொல்லுவாங்க, இந்த ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம், இடியாப்ப சிக்கல் மாதிரி இருக்கும். அத்தனைக்கும் சின்ன தீர்வு சொல்லுவோம், அதிலே மாறிடும். அப்போ ஜாதக ரீதியாக பார்த்தலாம். இப்போ முக்கியமாக இந்த ஒரு சூட்சம் இருக்குது. இதில் என்னென்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வழிபாடு பண்ணிட்டு வந்தால் இடம் சம்பந்தப்பட்ட தீர்வுக்கு ஒரு விடிவு காலம் வரும். அப்போ இது பண்ணி பாருங்கள். பட் ரொம்ப பெரு சிக்கல் பெருசாக இருக்குது சார், நாங்கள் ஆல்ரெடி போயிட்டு வந்தோம் சரியாகலைன்னா ஜாதகத்தை பார்த்து ஏன்னா அடிஷ்னலாக ரெண்டு மூணு இதையும் பார்த்துக்கலாம். ரைட். இப்போ குலதெய்வம் அனுகிரகங்க. குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப சக்ஸஸ் ஆகும். குலதெய்வ கோயிலில் ஒரு சங்கங்கள் சபைகளில் பொறுப்புகள் வருகிற காலகட்டம். ஏதோ ஒரு சிறு உதவிகள் உங்களை கேட்கக்கூடிய அம்சம் முடிஞ்சால் செஞ்சுட்டு வாங்க. ஏதோ ஒரு கோயிலுக்கு அன்னதானம் கொடுக்க உங்களுக்கு நிதி கொடுக்குற அம்சம் வரும். சார் கோயில் அன்னதானம் கேட்குறாங்க, ஒரு பணம் கொடுத்துட்டு வந்தேன், சாப்பாடு போட சொல்கிறாங்க, போடுறேன், முடிஞ்சால் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும்.
மற்றவங்களுக்கு உணவு கொடுக்கறதுங்களே மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். இந்த நேரத்தில் எத்தனை நாளாக பார்த்திங்கன்னா அம்மாவின் உடல்நிலையை பற்றியே பார்த்துக்கிட்டு இருந்த தனுசு ராசி அம்மாவின் உடல்நிலை அப்படியே க்யூர் ஆகுது. கண் சம்மந்தப்பட்டது, லங்ஸ் சம்மந்தப்பட்டது, இதயம், ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மூட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அப்படியே மாறக்கூடிய காலகட்டமாக இருந்துச்சு. ஆக மொத்தம் உடல்நிலை, தாயின் உடல்நிலை சீராகும். மாணவர்களுக்கு படிப்பு படிப்பில் இப்போ தான் ஒரு மிகப்பெரிய ஒரு கிரிப்பு கிடைக்கும், பிரைட் ஃபியூச்சர் கிடைக்கும். இவங்களுக்கு ஒரு டீச்சர்லாம் ஒரு சிலர் பிடிக்கலன்னு இருப்பாங்க, அந்த டீச்சர் மாறிடுவாங்க. டியூஷன் போகிற அம்சம் நிறைய டென்த்து ப்ளஸ் டூக்கு நிறைய பேர்த்துக்கு இருக்குது. டியூஷன் போயிட்டு வாங்க. எக்ஸ்ட்ரா கோச்சிங் தேவை. வீட்டில் உட்காந்து படிக்கிற மனப்பான்மை கொஞ்சம் குறைகிறது. வீட்டை விட்டு வெளியே வந்தால் ஹாப்பினஸ், ஒரு நாலேஜபிளாக இருக்கும். வீட்டில் இருந்தால் எமோஷ்னலாக இருக்கும், வீடு சம்மந்தப்பட்ட சிந்தனைகளாக இருக்கும், இன்னும் எக்ஸ்ட்ரா வேலைகள் இருக்கும். அப்போ வெளியே வந்து மாணவர்கள் படிக்கிறப்பாங்க. ஆனால் இது அப்படியே ஆப்போசிட் இன்னொன்று இருக்குது. தந்தைக்கு ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கணுங்க. தனுசு ராசிக்காரங்க தந்தைக்கு ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கங்க, பெட்டர். இந்த ராசி பொதுவாகவே பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு இருக்கிற பிஸ்னஸில் நம்ம பொதுவாக எடுக்க அலோவ் பண்ண மாட்டோம், ரெஃபர் ரெஃபர் கொடுக்க மாட்டோம். ஆனால் ரொம்ப ஜாதகம் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தால், குலத்தொழிலாக இருந்தால் அதுக்கு கொஞ்சம் மாறுதல் வரும். ஆனால் ஏன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல தான் சுக்கிரனே நீச்சம் பெறுகிற அம்சம். பத்தில் நீச்சம் பெற்ற சுக்கிரனுக்கு எப்படி பெண்கள் சம்மந்தப்பட்டது, பெண்களை கவரக்கூடியது, நகை சம்மந்தப்பட்டதில் எடுக்கிறது. வந்து இவங்க ஃபஸ்ட்டு டெக்ஸ்டைல் பண்ணட்டுமா, டெக்ஸ்டைல் லாஸ் ஆச்சு. ஒருத்தர் சொன்னேன் டெக்ஸ்டைல் பண்ணோங்க, அப்போ லாஸான்னு கேட்டேன். ஆமாங்க, கடைசியில் சப்பா பார்ட்னர், அது பார்ட்னர் வேறு போட்டாங்க. பார்ட்னரே ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு ஒத்து வராது. ஒரு சிலருக்கு மட்டும் பார்ட்னர் ஒத்து, பார்ட்னரும் பிரச்சனையாக போச்சுங்க. அப்போ அந்த வில்லங்க வந்து நிற்கிறாங்க. அவ்வளோ பெரிய ப்ராப்ளம். பணம் வேலை செஞ்சாலும் கடைசி நெட் ரிசல்ட் என்னென்னா லாபம் இல்லை, மைனஸில் நின்னாங்க. அப்போ ஜாதகங்கள் பார்த்து அதுக்குன்னு ஒரு சில கொடுத்தேன். தொழிலை மாற்ற முடியாது, பெரிய இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்போ அவங்களுக்குன்னு ஒரு சில இது கொடுத்து அப்லிஃப்ட் பண்ணது. சரி, உங்களுக்குன்னு யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஃபுல் ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணிடுவோம். இப்போ குறிப்பாக உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி நல்ல நல்ல ஸ்தானத்தில் ஏதோ ஒரு வகையில் லாபம் வந்துடும். இப்போ தொழிலில் என்ன தான் சார் பண்ணலாம் லாபம் வர, தொழில் சம்மந்தப்பட்டது வருவதற்காக இப்போ உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சியில் இன்னும் அடுத்த தொழிலோ இரண்டாவது தொழிலோ பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. இருக்கிற தொழிலை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள், புதுசாக வேறு ஆல்ட்ரேஷன் பண்ணாதீங்க. இந்த நேரத்தில் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் வரும். கூட்டு என்ற விஷயங்கள் வேண்டாம். வீடு, இடம், வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்டது மட்டும் பார்ப்போம். புது விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ எதுதான் பெஸ்ட்டு? பொதுவாக உங்களுக்கு திருமணம், திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நல்லாயிருக்கு, முடிவுக்கு வரும். குழந்தைகள் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கு. வீடு இடம் சம்மந்தப்பட்டது ஓகே. ஹெல்த் வைஸ் உங்களுக்கு நல்லாயிருக்கு. பேரண்ட்ஸ் ஃபேமிலி வைஸ் கவனிக்கணும். கையிருப்பு பணங்கள் அதிகம். திடீர் ஒரு அதிர்ஷ்ட யோகம் உண்டு. தொழில் சம்மந்தப்பட்டதில் மாறுபாடு மேலே கீழே போயிட்டு வர மாதிரி இருக்குது, கவனமாக செயல்பட வேண்டும். ரைட், உங்களுக்கு பரிகாரமாக நிச்சயமாக அது பண்ணியே பண்ணிடுங்க.
குறிப்பாக மாரியம்மன் வழிபாடு, மாரியம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது உங்கள் ஊர் அருகில் இருக்கிற மாரியம்மன் கூட போயிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப. அப்புறம் தட்சிணாமூர்த்திக்கு அப்போ சுண்டல் மாலை அணிவித்து வழிபாடு செய்யுங்கள், மிகுந்த யோகமாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்து.